அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லப்படணும் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் பார்த்தா தான் எக்ஸாக்டாக உங்களுடைய பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸும் அனுப்பிச்சு விடுங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு ஜாதகத்துலையுமே இந்த பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு, அதாவது பிறந்த நேரத்தில் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன்றரை நிமிஷம் ப்ளஸ் ஆர் மைனஸ் தப்பு இருக்குது, அதை சரி செய்துவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்டீங்க ஃபோன் கன்சல்டேஷன்லையும் பேசலாம், நேரடியாகவும் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக வரணும்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. You can come meet me directly with prior appointment. இன்றைய நாள் டிசம்பர் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை, சோபகிருதுருடம் மார்கழி மாதம் இரண்டாம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, ஷஷ்டி திதி, கடக ராசி அல்லது கடக ராசி அல்லது கடக லக்னம், பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமா நிறைய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. உங்க செலவுகள் முதலீடுகளாக இருக்கலாம். ஒரு சில பேருக்கு லோன் வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு கால் முட்டிகளில் வலி வேதனைகள் கொடுக்கலாம், சளி தொந்தரவுகள் கொடுக்கலாம், கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வருணனை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. ஏன்னா வேலைகளில் பல பிரயாணங்கள் இருக்கலாம், வேலைகளில் பல அலைச்சல்கள் இருக்கலாம், வேலைகளில் ரொம்ப முக்கியமான செலவுகள் இருக்கலாம். மூத்த பெண்கள் மூலியமாக இந்த நாள் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமே நீங்கள் இன்றைய நாள் பேசுங்க. உங்கள் மேல் நம்பிக்கை இல்லைன்னா அவங்ககிட்ட பேசாதீங்க, சிம்பிள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யும்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக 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 பிரம்மாண்டமான நாள். பழைய விஷயங்களை பற்றி பேசுவது, பழைய ஆட்களை பார்ப்பது, தாத்திய பா தாத்தா பாட்டியை போய் வணங்குவது, அம்மா அப்பாவுடைய ஆசீர்வாதம் கிடைப்பது, பிரயாணங்கள் செய்வது, தூரமான நபர்களை சந்திப்பது, வெளிநாடுகளுக்கு செல்வது, நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமோகமான நடக்கப்படுது. வேலைகளில் சத்தியமாக கான்சன்ட் பண்ண இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வர்ணபுரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் தேவை. சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு பண்ணுவது சர்வசிரேஷ்டம். எந்த விதமான பீடையாக இருந்தாலும் சரி, எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மூத்தவங்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பாக இருந்தாலும் சரி, கவனம் தேவை. ராசியா நிறம் ப்ளூ நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் பொதுவாகவே பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். ஏன்னா ஏகப்பட்ட பேரை பார்ப்பீங்க. மினிமம் ரெண்டு பேராக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆட்களை பார்ப்பீங்க. வாழ்க்கையில் எப்பவுமே எல்லாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த நாளில் நீங்கள் யாரை தொடர்பு கொள்கிறீர்களோ அவர்களை கண்டிப்பாக வெற்றி கொடுக்கும். இன்னொன்று, நம்ம எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகணும்னா அது தகுந்த மாதிரி நம்ம ஓட வேண்டும். அந்த ஓடுதல் அப்படிங்கிறது இந்த நாளில் பொதுவாக பயங்கரமாக வெற்றி கொடுக்கும். பிளான் பண்ண மாதிரியே எல்லாமே ஜெயிப்பீங்க. இது நடக்காதுன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புல தெம்பு வேணும்ல, அது இன்றைய நாள் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். வியாபாரம் சிறந்து விளங்கும். பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையில்லாமல் எந்த பெண்களிடம் வாக்குவாதம் வேண்டாம். பீட் உங்கள் அம்மாவாக இருக்கலாம், உங்கள் சித்தியாக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் குழந்தையாக இருக்கலாம். விரோதமான கண்ணோட்டம், நான் நீ அப்படின்னு பேசுறது, நாமுன்னு பேசி பழகணும். இந்த நாளில் பொதுவாகவே நாம் அப்படிங்கிறது நீங்கள் வந்தால் தான் இந்த நாள் நீங்கள் நல்லா இருப்பீங்க. புதிய விஷயங்கள் கையாளக்கூடிய கவனம் தேவைப்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கும், விவசாயம் செய்யக்கூடிய நபர்களுக்கும், வாடகைக்கு விட்டு ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் வந்து சுய ஒழுக்கம் கட்டுப்பாடுங்கிறது ரெண்டு விஷயம். அது ரெண்டுமே கவனமாக இருக்கணும். ஓவர் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கூடாது. எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிறது நல்லது. அவசியம் இல்லாமல் ஓவராக ஸ்ட்ரெஸ்ஸு பேர்டன் எடுத்துகிட்டு நம்மளால் முடியலன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ரெஸ்ட்டும் தேவை, நல்ல விஷயம் நடக்கணும். முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணிட்டு எல்லாம் பண்ணுறது நல்லது. இந்த நாளில் பொதுவாக சளி தொந்தரவுகள், நெஞ்சு சளி கோத்துக்கும், கால் முட்டிகளில் வலி வேதனைகள், ஒரு விதமான விட்டமின் டெஃபிஷியன்சி ஏற்பட்ட வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இதை பிளான் பண்ணால் அது நடக்காதுன்னு கிடையாது, எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து புதுசாக எதாவது படிக்கலாமா, புது ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கலாமா, நம்ம அப்கிரேட் ஆகணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் பொதுவாக உருவாகும். அந்த எண்ணங்கள் எப்பவுமே நல்லதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். பிளான் பண்ண மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தங்கள் செய்யணும், அவ்வளோதான். அது உங்களுக்கு வர வேண்டும். அது இன்றைய நாள் உங்களுக்கு நல்லா வரும், தைரியமாக இருங்க. அம்மாவை பகைச்சிக்காதீங்க. சொந்த பந்தங்களை தூரமாக வச்சுக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனிருத்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக ஜெயிக்க வேண்டும்ங்கிறது நீங்கள் பிளான் பண்ணிக்கணும், கண்டிப்பாக ஜெயிச்சு முடிக்கும். ரெண்டாவது, வீட்டில் டோரு இல்லைன்னா வாயில் டாய்லெட் டோரு, விண்டோஸு இதிலெல்லாம் ஏதாவது பழுது வரும், அதை சரி பண்ணுவீங்க உட்காந்து. இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் இனிமை தேவை. தேன் தடவிய வார்த்தைகள் உபயோகிக்க வேண்டும். ஏன்னா ராகு கனெக்ட் ஆகும் பொழுது லெவலுக்கு மீறி பேசுறது, பிரம்மாண்டமாக பேசுறது, அதில் எது கரெக்டு எது தப்புன்னு தெரியாமல் இஷ்டத்துக்கு பேசுறது, அதனாலே சில சங்கடங்கள் வந்துடும். அதனால் எதையுமே யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. பகை உணர்வுகள் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தையுமே நேர்த்தியாக செய்யணும்னு புரிஞ்சுக்கணும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பண்ணணும்னு புரிஞ்சுக்கணும். இது செய்ய முடியாது பண்ண முடியாதுன்னு எண்ணம் வரக்கூடாது. இந்த நாளில் பொதுவாக நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அதை ஜெயிக்க வேண்டும், அவ்வளோதான், டன். ரெண்டு நாள் நீங்கள் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அவசரம் மட்டும் வேண்டாம், விரோதமான எண்ணங்கள் தவிர்க்க வேண்டிய நிலைமைன்னு சொல்லலாம். கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் எதையுமே தட்ட மாட்டீங்க, டப்பு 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 டப்புன்னு முடிச்சிருவீங்க. எல்லாத்தையுமே பிளான் பண்ணி முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பர்ஃபெக்டாக பிளான் பண்ணுவீங்க. அது இந்தாண்டா பிளான்லாம் கிடையாது, பர்ஃபெக்ட் பிளானிங். மிகவும் யோகமான நல்ல நாளாக நல்லா இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கொஞ்சம் லேட்டானாலும் தப்பு கிடையாது, ஆனால் முடிச்சிருவீங்க, தைரியமாக இருக்கலாம். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் கும்பம், நம்பர் டூ துலாம், நம்பர் த்ரீ மிதுனம். அந்த உங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே கொஞ்சம் செலவுகள் அதிகமாக நடக்கும். அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக முடிய எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.